ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபண ஹேதவே ஸ்ரீ குரவே நம. மீனம் ராசிக்கான குரு பெயர்ச்சி விசுவா வசு வருடம் சித்திரை மாதம் இருபத்தி எட்டாம் தேதி, ஆங்கில தேதிக்கு பதினொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை சூரிய உதயாதி பதினெட்டு புள்ளி நாற்பது நாளிகை அளவில் வாக்கியப்படி குரு பகவான் உங்கள் ராசிக்கு தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் பாவத்திலிருந்து ரிஷபத்திலிருந்து நான்காம் இடமான சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் ராசிக்கு சஞ்சாரம் செய்கிறார். மீனம் ராசியான உங்கள் ராசிக்கு சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மிதுனம் ராசியில் நான்காம் பாவத்தில் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் சஞ்சரிக்கிறார். இந்த நான்காம் பாவத்தினுடைய பலன் என்ன அப்படிங்கிறத நம்ம அடுத்து பார்ப்போம். உங்கள் ராசிநாதன் குரு பகவானுக்கு மூன்று விசேஷ பார்வைகள் உண்டு. அதாவது அது நின்ற ஸ்தானத்திலிருந்து, குரு பகவான் நின்ற ஸ்தானத்திலிருந்து ஐந்து ஏழு ஒன்பது என்ற மூன்று விசேஷ பார்வைகள் உண்டு. குரு பகவான் நின்ற ஸ்தானத்திலிருந்து ஐந்தாம் இடம் வந்து துலாம், துலாம் ராசியை பார்க்கிறார். அதாவது உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய எட்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்போது இந்த எட்டாம் இடத்தை பார்க்கறதுனால இதுவரை உங்களுக்கு நீதிமன்ற வழக்குகள் ஏதாவது நிலுவையில் இருந்தது, நீதிமன்ற வழக்குகள் முடிவில்லாமல், அதாவது எதிரிக்கு சாதகமான ஒரு தீர்ப்பு வந்துருமோ அப்படின்னு பயந்துட்டு இருந்தவங்களுக்கு நீதிமன்ற வழக்கு எல்லாமே இப்போ ஒரு முடிவுக்கு வரும். நீதிமன்ற வழக்குகள் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பாகக்கூடிய ஒரு அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் தீராத கவலை, எதையாவது ஒன்றை நினச்சி தீராத ஒரு கவலையில் இருந்தவங்களுக்கு அந்த கவலை மாறக்கூடிய அமைப்பு. மேலும் அடிதடி பிரச்சனை, சண்டைகள், சச்சரவுகள், காரிய தடை தடங்கள், இது மாதிரியான அனுபவத்தை பெற்றவர்கள் இனி எடுத்த காரியங்களிலே தடை தாமதம் இருக்காது. அது எல்லாமே இந்த குரு பார்வை கோடி நன்மை. அதனால் அந்த பிரச்சனைகள் எல்லாம் சரியாகிவிடும். தடை தாமதங்கள், பிரச்சனைகள், அதாவது தீராத கவலைகள், இது எல்லாமே மாறிடும். கணவன் மனைவி உறவிலே விரிசல் இருந்து, கணவன் மனைவி சண்டை சச்சரவினால் பிரிவு இருந்தது, இது எல்லாமே மாறக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. இது எல்லாமே மாறி உங்களுக்கு கணவன் மனைவி நல்ல இணக்கமான ஒற்றுமையான ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி தரும். மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆயில் பாவம், அந்த ஆயில் பயம், இது வரைக்கும் வந்து பிரயாணத்திலே சிறு சிறு கண்டங்கள் விபத்துகளை சந்தித்தவர்களுக்கு இனி அந்த பிரச்சனை அந்த பயம் இருக்காது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு பத்தாம் இடம் என்று சொல்லக்கூடிய கர்மம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தனுசு ராசியை குரு பகவான் சப்தம பார்வையாக ஏழாம் பார்வையாக பார்க்கிறார். அதனால் உங்களுக்கு தொழில் முன்னேற்றம், தொழில் மேன்மை, அது வந்து தொழிலாக இருக்கலாம், வியாபாரமாக இருக்கலாம், அல்லது உத்தியோகமாக இருக்கலாம். இப்போ தொழில்னு எடுத்துக்குவோம். தொழிலில் வந்து உங்களுடைய திறமை பளிச்சிடும். அதாவது உங்களுடைய திறமையை வந்து உங்கள் தொழிலில் இப்போ காட்டக்கூடிய அமைப்பு தானாக நடக்கும். தொழிலிலே இந்த விஷயத்தை தொழிலை எப்படி அபிவிருத்தி பண்ணுவது, தொழிலே எப்படி மேன்மை அடைவது, தொழிலிலே எப்படி நம்ம முன்னேற்றம் அடைவதுன்னு யோசிச்சுட்டு இருந்தவங்களுக்கு அதற்கான சிந்தனைகள் ஏற்படும். அது மூலம் உங்களுக்கு இந்த தொழில் அபிவிருத்தி மேன்மை கிடைக்கப் போகிறது. அதன் மூலம் வருமானம் கூடுவதற்கான அமைப்பு உண்டு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா வியாபாரம். இந்த வியாபாரம் சூடு பிடிக்கும். குறைந்த விலைக்கு வாங்கி நிறைய ஸ்டாக் வச்சு அதிக விலைக்கு விற்று அதில் லாபம் பார்க்கக்கூடிய யோக பலன் தரும். மேலும் உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு இது வரைக்கும் ஒரு சாதாரணமான வேலையில் இருக்கீங்க, இல்லை ஒரு நல்ல பதவியில் இருந்தாலும் ஒரு அதிகாரம் இல்லாத பதவியாக இருந்தவர்களுக்கு நல்ல அதிகாரம் மிக்க ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி கிடைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. ஒரு மாறுதல் இல்லை ஒரு மாற்றம், ஆட்சி அதிகாரம் மிக்க பதவி உயர்வு, பதவி உயர்வும் அது கூட சேர்ந்து ஊதிய உயர்வும் கிடைக்கும். இது எல்லாமே உங்களுக்கு சிறப்பான யோக பலனை காட்டுகிறது. மேலும் இந்த வெளிநாட்டிலிருந்து ஏதாவது ஒரு தகவலை எதிர்பார்த்துருக்கீங்க, வெளிநாட்டுக்கு செல்லணும்னு நினச்சிருக்கீங்க, அங்கேருந்து தகவல் வரல, ஒரு வியாபார விஷயமாகவோ தொழில் விஷயமாகவோ அல்லது உத்தியோகத்திற்காகவோ நீங்கள் வெளிநாட்டு தகவலை எதிர்பார்த்து காத்திருந்தவர்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கப்பெறும். வெளிநாடு செல்லக்கூடிய யோகத்தையும் தரும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த தொழில் மட்டுமல்ல, இந்த கர்மம் மட்டுமல்ல, நண்பர்கள் அவர்களால் ஒரு வருமானம் கிடைக்கப்பெறும். தந்தை அப்படின்னு பார்த்தா இந்த தந்தைக்கு இது வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் மாறும். இன்னும் பார்த்தீங்கன்னா புத்திரர்களுக்கு நல்ல யோக பலன் உண்டு. உங்களுடைய குழந்தைகள் போட்டி பந்தயங்களிலே கலந்து கொண்டு வெற்றி, பாராட்டு, பரிசுகள் வாங்கி வரக்கூடிய யோக பலனை காட்டுகிறது. புத்திரர்களுக்கு கல்வி சிறப்பான அமைப்பை இருப்பதாக காட்டுகிறது. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த பனிரெண்டாம் பாவம் வலுவாக இயங்குறதுனால குரு வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்க்கிறார் உங்களுடைய பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானத்தை. அப்போது இது வரைக்கும் இருந்து வந்த விரயங்கள் குறையும். அந்த விரயத்தை குறைக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அப்போது இப்போ இந்த நாளில் நின்ற குரு பகவான் வண்டி வாகனங்களுக்கு நிறைய விரய செலவு கொடுக்க போகிறார்.
சுகஸ்தானத்துக்கு பாதிப்பு தரப்போகிறார். அதே நேரத்தில் மருந்து வகைகள் மருந்து வகைகளுக்காக மருத்துவ செலவுகளையும் தரப்போகிறார். இது எல்லாமே அவரே நிறுத்த போகிறார் அவர் பார்வையால். இந்த யோக பலன் அவர் அவரால் அவர் நின்ற ஸ்தானத்திலே கிடைக்கக்கூடிய பாதிப்பான பலன்கள் எல்லாத்தையுமே, அதன் மூலம் வரைய வரக்கூடிய விரைவு விரயங்கள் எல்லாத்தையுமே அவருடைய பார்வையாலேயே நிற்கப் போகிறது. அப்போது அவர் வந்து பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தை பார்க்கறதுனால அவரால் வரப்போகிற பாதிப்புகள் அவராலேயே சரியாகக்கூடிய ஒரு யோக பலன் கிடைக்கப் போகிறது மீனராசிக்காரர்களுக்கு. இப்போ இந்த விரயங்கிறது இருக்காது. மேலும் தூக்கமின்மை, அகால உணவு, அகால தூக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, நேரத்துக்கு உணவு உண்ணாமல் உணவு தாமதம், அதாவது உணவு அந்த நேரம் தவறி இஷ்டத்துக்கு, அதாவது சரியான நேரத்தில் உண்ணாமல் இருந்தவங்க, சரியான தூக்கம் இல்லாமல் தூக்கமின்மையால் அவதிப்பட்டவர்கள், இவங்க எல்லாருக்குமே இப்போது நல்ல டய நேரத்துக்கு உணவு, நல்ல தூக்கம், அமைதியான நிம்மதியான தூக்கம் கிடைக்க போகிற யோக பலனையும் காட்டுகிறது. அப்போது இந்த ப பனிரெண்டாம் பாவகத்தை குரு பகவான் பார்ப்பதனால விரயங்கள் அனைத்தும் நின்றுவிடும். நாளிலே நின்ற குரு பகவான் உங்களுக்கு கால்நடை வைத்திருப்பவர்களுக்கு பாதிப்பு, பால் பசு விருத்தியிலே பாதிப்பு, மேலும் பிரயாணத்திலே பாதிப்பு, இந்த தடை தாமதம் தடங்கள் எல்லாத்தையுமே இந்த எட்டாம் பாவகத்தை பார்க்கறதுனால அதை எல்லாத்தையுமே அவருடைய பார்வையாலே நிற்கப் போகிறது. நாளில் நின்று தரக்கூடிய பாதிப்புகள்னு சொல்லக்கூடிய அனைத்தையுமே குரு பார்வையால் உங்களுக்கு அந்த பாதிப்புகள் எதுவுமே இருக்காது. குரு பகவான் நாளில் நின்றாலே பாதிப்பு தான். சுகஸ்தானத்துக்கு பாதிப்பு, அந்த நாலாம் பாவத்துக்கு பாதிப்பு. அந்த நாலாம் பாவத்தினால என்னென்ன பாதிப்பு வருமோ அந்த பாதிப்பை அவர் ஐந்து ஏழு ஒன்பது என்ற விசேஷ பார்வையால் உங்களுடைய ராசிக்கு அட்டமஸ்தானம், தொழில் ஸ்தானம் மற்றும் விரயஸ்தானம் இந்த மூணையும் அவர் பார்வையால் பார்க்கறதுனால இந்த மூணுமே சிறப்பாகவும் இருக்கும். அதில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் இருக்காது. இந்த நாளில் நின்று தரக்கூடிய பாதிப்புகளும் அவர் பார்வையாலே நீங்க போகிறது. அப்போது நாளில் நின்ற குரு பகவானால் உங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. அதனுடைய பார்வையினால் கிடைக்க போகிற போகிற யோக பலன்கள் மீனராசிக்கு சிறப்பாக இருக்கும். இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.